மதுரை உசிலம்பட்டி உசிலம்பட்டி அருகே சூறாவளி காற்றுடன் பெய்த மழையால் ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் குலையோடு சாய்ந்து விழுந்தன. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான உத்தப்ப நாயக்கனூர், அய்யனார்குளம், செல்லம்பட்டி, எழுமலை, செக்கானூரணி ஆகிய பகுதிகளில் கடந்த மூன்று தினங்களாக மாலை வேளையில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி ஒன்றியத்தை சேர்ந்த போடுவார்பட்டி கிராமத்தில் நேற்று இரவு சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. இதில் அய்யனார் களம் கிராமத்தை சேர்ந்த ரவி என்பவர் தோட்டத்தில் சுமார் மூன்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் நடப்பட்டிருந்த வாழை மரங்கள் குலையோடு சாய்ந்து விழுந்தன. ஏக்கருக்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் வரை செலவு செய்துள்ள நிலையில் தற்போது வாழைக்காய் தார் பிடித்து இன்னும் ஒரு மாதத்தில் காய் பறிக்க இருந்த நிலையில் தற்போது வீசிய சூறாவளி காற்றினால் வாழை மரங்கள் முற்றிலும் சாய்ந்ததினால் ரூபாய் ஐந்து லட்சம் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் விவசாயி ரவி. பேட்டி ரவி.
இந்த ஃபீல்டு செல்லம்பட்டி ஃபீல்டு ஆஃபீஸ் வரணுன்னு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து போவாங்க. இது இதைத்தான் அவங்க கொடுக்குற மாதிரி இருக்குது. இதெல்லாம் இப்போ அந்த மரம் கொடுத்துருக்கேன்ப்பா, முட்டு கொடுத்துருக்கேன் மரம்லாம். இது ஒரு மரம் கிடக்கு, ஒரு இருக்கு. அஞ்சு போட்டால் ஏழு லட்ச ரூபாய்க்கு எட்டு லட்ச ரூபாய்க்கு போகலாம்ப்பா. ஆ நகையை ரெண்டு நகையை அடகு வச்சு தான் கட்டி வச்சு.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா போடுவாரெட்டி கிராமம், ரவீந்திரன் பேசுகிறேன். நான் வந்து வாழை விவசாயம் செஞ்சுக்காரன். இப்போ இப்போ பத்து மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வாழை அறுவடை செய்ய தயாராக இருந்த வாழை நேற்று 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 முன்தினமும் பெய்த சூறாவளி காற்று மற்றும் கடுமையான மழையின் காரணமாக வாழை வந்து வேரோட சாய்ந்து விட்டது. சாஞ்சிட்டு அறுவடை தயாராக இருந்த வாழை வந்து இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துல ஒரு மாசத்துல அறுவடை தயாராக இருக்கும் இந்த வாழை. அந்த வாழை வந்து சாஞ்சி வச்சு. அதனால வந்து நான் வந்து என்னோட மனைவி நகையை பூரா ரெண்டு மூணு பேங்கில் அடகு வச்சு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட காசை வந்து இதுக்கு செலவழிச்சிருக்கேன். செலவழிச்சு எனக்கு வந்து ரொம்ப பொருளாதார இழப்பு இதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு வந்து உரிய இழப்பீடு தொகையை எங்கள் தமிழக அரசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.